பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயலுன் யௌம இதில் முக்கத்திபீன், வயலுன் யௌம இதில் முக்கத்திபீன், வயலுன் யௌம இதில் முக்கத்திபீன். இது சூரத்துல் முர்சலாத்தில் வருகின்ற ஒரு வசனம். ஜுசு தபாரக்கவின் கடைசி சூறாவாகிய முர்சலாத்தில் வருகின்ற ஒரு வசனம். இதனை அந்த சூரா 10 முறை திருப்பி திருப்பி சொல்கிறது. ஏன் அவ்வாறு சொல்கிறது என்பதனை நாங்கள் அதனை முழுமையாக வாசிக்கும் போது புரிந்து கொள்ள முடியும். இந்த ஒரு சூறாவில் மாத்திரமல்ல, இன்னும் சில சூறாக்களிலும் குர்ஆன் சில வசனங்களை திருப்பி திருப்பி சொல்கின்றது. சூரத்து ஷோரா, சூரத்துல் கமர், சூரத்துல் ரஹ்மான் என்ற 3 சூறாக்களிலும் ஒரே வசனம் திருப்பி திருப்பி வருகிறது. சூரத்துல் ரஹ்மானில் ஃபபி ஐ ஆலா இ ரப்பிகுமா துகதிபான் 34 முறை அதனை அல் குர்ஆன் சொல்கின்றது. அல்லாஹ்வுடைய அற்புதங்கள், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளில் நீங்கள் எதனை நிராகரிப்பீர்கள் என்பது அந்த வசனத்துடைய பொருள். சூரத்து ஷோராவில் அல் குர்ஆன் பல நபிமார்களுடைய வரலாற்றை சொல்கின்றது. அந்த ஒவ்வொரு நபிமாரையும் பற்றி சொன்ன முடித்ததன் பிறகு இந்த வசனத்தை திருப்பி திருப்பி சொல்கிறது. இன்ன ஃபீ தாலிக லஆயா ஒமா கான அக்ஸருஹும் முஃமினீன் வ இன்ன ரப்பக லஹுவல் அஸீஸுர் ரஹீம். நிச்சயமாக அதில் ஓர் அத்தாட்சி இருக்கிறது, ஆனாலும் அவர்கள் அதிகமானவர்கள் நம்பிக்கை கொள்வதில்லை. நிச்சயமாக உம்முடைய இரட்சகன் யாவரையும் மிகைத்த சக்தி உடையவனும் மிகவும் கருணை கொண்டவனும் ஆவான் என்ற இந்த வசனத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், ஷோயிப் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம் போன்ற இந்த நபிமார்களுடைய வரலாற்றை சொல்லி முடிக்கும் போதே நான் ஏற்கனவே சொன்ன இந்த வசனத்தை திருப்பி திருப்பி சூரத்து ஷோரா சொல்கின்றது. அந்த வகையில் 8 முறை அந்த ஆயத்து திருப்பி திருப்பி வருகிறது. சூரத்து ரஹ்மானில் 34 முறை வருகிறது. சூரத்துல் கமரில் 5 முறை வருகிறது. சூரத்துல் கமரில் வருகின்ற வசனம் வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். குர்ஆனை நாம் விளங்குவதற்கு இலகுவாக ஆக்கியிருக்கிறோம், உணர்வு பெறுவதற்கு இலகுவாக ஆக்கியிருக்கிறோம். அதனை வாசித்து உணர்வு பெறுபவர்கள், விழிப்பு பெறுபவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்று சூரத்துல் கமரில் அல்லாஹு தாலா 5 முறைகள் திருப்பி திருப்பி சொல்கின்றார். அங்கும் சூரத்துல் கமரிலும் நாங்கள் என்ன காணுகின்றோம் என்றால், சூரத்து ஷோராவில் போலவே நபிமார்கள் பலருடைய வரலாறு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஆரம்பித்து நபிமார்களுடைய பலருடைய வரலாறு போகிறது. அந்த ஒவ்வொரு நபியின் வரலாறு முடிந்தவுடன் தான் நான் ஏற்கனவே ஓதிய வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர் அந்த வசனம் ஒவ்வொரு நபியின் வரலாறு முடிகின்ற போதும் அல் குர்ஆன் அங்கே அந்த சூரா அங்கே சொல்வதனை நாங்கள் பார்க்கின்றோம். குர்ஆனை படிப்பதற்கு, விளங்குவதற்கு, உணர்வு பெறுவதற்கு இலகுவாக நாங்கள் ஆக்கியிருக்கிறோம். அவ்வாறு படித்து உணர்வு பெறுபவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்ற அந்த வசனத்தை 5 முறை ஒவ்வொரு நபியுடைய வரலாறு முடியும் போது அல்லாஹு தாலா சொல்வதனை நாங்கள் காணுகின்றோம். எனவே சூரத்துல் முர்சலாத் நிராகரிப்பாளர்களுக்கு கடும் எச்சரிக்கை ஒன்றை விடுக்கின்றது. அந்த மறுமை நாளில் நிராகரிப்பாளர்களுக்கு கேடே விளையும் என்று சொல்கிறது. சூரத்து ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளில் நீங்கள் எதனைத்தான் நிராகரிக்க முடியும் என்று சொல்கின்றது. சூரத்துல் கமர் இந்த குர்ஆன் படிப்பதற்கு, விளங்குவதற்கு, உணர்வு பெறுவதற்கு இலகுவாக இருக்கிறது. படித்து பயன்பெறுபவர்கள், உணர்வு பெறுபவர்கள் யாரும் இருக்கிறார்களா என்று கேட்கிறது. சூரத்து ஷோரா இதில் நிச்சயமாக ஓர் அத்தாட்சி இருக்கிறது, ஆனால் அவர்களில் அதிகமானவர்கள் நம்பிக்கையை கொள்கிறார்கள் இல்லை. உம்முடைய இரட்சகன் யாவரையும் மிகைத்த சக்தி உடையவனும் கருணை பண்பு கொண்டவனாகவும் இருக்கிறான் என்று சொல்கின்றது. இப்படி குறிப்பிட்ட சில வசனங்களை, அதாவது முதலாவது நிராகரிப்பாளர்கள் கேடையை சந்திப்பார்கள், அவ்வாறு அவர்கள் மறுமையில் போய் கேட்டை சம்பாதித்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் குர்ஆன் படிப்பதற்கும் விளங்குவதற்கும் லேசாக இருக்கிறது, நீங்கள் அதனை படித்து விளங்கிக் கொள்ள முடியுமே என்று சூரத்துல் கமர் சொல்கின்றது. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய படைப்பினங்களிலும் வரலாற்றிலும் நிறைய அத்தாட்சிகள் இருக்கின்றன. ஆனால் ஏன் நீங்கள் அவர்கள் ஏன் ஈமான் கொள்ளாமல் இருக்கிறார்கள்? ஈமான் கொள்ளாமல் இருப்பதனால் அல்லாஹ்வை எப்போதும் மிகைத்து விட முடியாது. ஏனென்றால் அவன் யாவரை மிகைத்த சக்தி கொண்டவன். அதேவேளை நீங்கள் ஈமான் கொண்டு வந்துவிட்டால் அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்ற கருணை கொண்டவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா மனிதன் தூதை நிராகரிப்பதற்கு நியாயமில்லை என்று அல்லாஹ் சூரத்து ஷோராவிலே சொல்கின்றார். கடைசியாக அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் உலகம் முழுக்க மனிதனிலும் குவிந்து போய் காணப்படுகின்றன. அவற்றை நிராகரிப்பது மனிதனால் எப்பொழுதும் சாத்தியமில்லை என்ற கருத்தை சூரத்து ரஹ்மானில் திருப்பி திருப்பி வருகின்ற அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் எதைத்தான் நீங்கள் நிராகரிப்பீர்கள் என்ற வசனம் சொல்கின்றது. எனவே இந்த வகையில்தான் இந்த நான் ஏற்கனவே சொன்ன இந்த 5 சூறாக்களும் முர்சலாத், கமர், ரஹ்மான், ஷோரா என்ற 4 சூறாக்களும் உண்மையில் அல்லாஹ்வுடைய தூதை நிராகரிப்பதற்கு நியாயமில்லை என்பதனை அத்தாட்சிகள் ஊடாகவும் இறை அருட்கொடைகள் ஊடாகவும் குர்ஆனின் ஊடாகவும் சொல்லிவிட்டு முர்சலாத்தில் அவ்வாறு நிராகரித்தால் மறுமையில் அது ஒரு பெருங்கேடாகவே வந்து முடியும் என்று சொல்லி முடிக்கின்றது. இப்போது நான் சொன்ன சூரத்து ஷோரா, ரஹ்மான், கமர் எல்லாம் முன்னுள்ள சூறாக்கள், முர்சலாத்துக்கு முன்பே உள்ள சூறாக்கள். முர்சலாத்து தான் வசனத்தை திருப்பி திருப்பி சொல்கின்ற சூறாவில் கடைசியாக இருக்கிறது. எனவே ஒரு வகையான கருத்து தொடர்பு இந்த 4 சூறாக்களிலும் திருப்பி திருப்பி சொல்லப்பட்ட வசனங்களில் காணப்படுகின்ற என்பதனை நீங்கள் இங்கு அவதானித்துக் கொள்ள முடியும். இதனை சூரத்துல் முர்சலாத்தை படித்து அந்த குறிப்பிட்ட ஆயத்துக்கு பின்னணியாக அமைந்த, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயலும் யோமா இதில் முகதிபீன் என்ற வசனம் வருவதற்கு முன்னால் ஒரு சிந்தனையை, ஒரு கருத்தை அல்லாஹ் சொல்லுவான். அதனை சொல்லிவிட்டு தான் இந்த வசனம் வருகின்றது. எனவே இந்த வசனம் ஒவ்வொன்றுக்கும் முன்னால் இருக்கின்ற அந்த வசனங்களை படித்து பார்த்து அல்லாஹ் இதனை ஏன் சொல்கின்றான் என்பதனை நாங்கள் அந்த சூறாவினூடாக புரிந்து கொள்ள முடியும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.